பயிற்சி மூணு புள்ளி ஒன்பது மூலங்களின் கூடுதல் மற்றும் பெருக்கல் பலன் கொடுக்கப்பட்டுள்ளது. இருபடி சமன்பாடுகளை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மூலமும் பெருக்கல் பலனும் அவங்களே கொடுத்துட்டாங்க. இருபடி சமன்பாட்டில் போய் சப்ஸ்டியூட் பண்ணணும் தான். அப்போ அதுக்கான ஃபார்முலா என்னன்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூடுதல் எக்ஸ் ப்ளஸ் மூலங்களின் பெருக்கல் பலன் ஈக்குவல் டு ஜீரோ. இதுதான். இது இப்போ இப்போ சால்வ் பண்ணலாம். நம்ம ஃபஸ்ட்டு மூலங்களின் பெருக்கல் பலன் என்னன்னு எழுதிக்கலாம், மூலங்களின் கூடுதல் என்னன்னு எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறதுல எழுதிக்குவோம். கொடுக்கப்பட்ட அந்த பொது வடிவம் ஃபார்முலா எழுதுவோம். பொது வடிவத்துடைய ஃபார்முலானா A X square plus B X plus C equal to zero. இது வந்து பொது வடிவம். ஆனால் நம்மளுக்கு இங்கே மூலங்களின் கூடுதலுங்கிறதால பெருக்கல் பலன் ரெண்டும் கொடுத்துருக்கிறதால எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூடுதல் எக்ஸ் ப்ளஸ் மூலங்களின் பெருக்கல் பலன் ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ மூலங்களின் கூடுதல் என்ன நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, மைனஸ் நயனு. அதை எழுதிக்கலாம். மூலங்களின் கூடுதல் மைனஸ் நயனு. ஃபஸ்ட்டில் இருக்கிறது தான் கூடுதல், செகண்டில் இருக்கிறது பெருக்கல். மூலங்களின் பெருக்கல் பலன் வந்து டுவெண்ட்டி. இப்போது இதை வந்து இதில் ஈக்குவேஷனில் சப்ஸ்டிட் பண்ணுவோம். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூடுதல் மைனஸ் நயனு. அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும் நயனு இந்த எக்ஸு. அடுத்தது மூலங்களின் பெருக்கல் பலன் டுவெண்ட்டி, அப்போ plus twenty equal to zero. அவ்வளோதான். இதுதான். இதை அப்படியே சப்ஸ்டிட் பண்ணி அப்படியே ஆன்சர் எழுதுறது தான். அடுத்து பயிற்சி மூணு புள்ளி ஒன்பதுலேயே ஃபஸ்ட்லேயே செகண்ட் சப்ஸ்டியூஷன். இதுக்கு வந்து சால்வ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இருக்கிறது மூலங்களின் கூடுதல்னு எடுத்து எழுதிக்கலாம். மூலங்களின் பெருக்கல் பலனும் கூடுதலும் கொடுத்துட்டாங்க. நம்ம சமன்பாடு அமைக்கணும். இப்போ மூலங்களின் கூடுதல் ஃபைவ் பை த்ரீ, மூலங்களின் பெருக்கல் பலன் ஃபோரு. இப்போ அதோடைய ஃபார்முலானா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூடுதல் எக்ஸ் ப்ளஸ் மூலங்களின் பெருக்கல் பலன் ஈக்குவல் டு ஜீரோ. மூலங்களின் கூடுதலுடைய வேல்யூனா ஃபைவ் டிவைடு த்ரீ எக்ஸ், இங்கே இருக்கிற எக்ஸு ப்ளஸ் மூலங்களின் பெருக்கல் பலன் ஃபோர் ஈக்குவல் டு ஜீரோ. இப்படி இருக்குதுன்னா இந்த ஈக்குவேஷனை அப்படியே சால்வ் அப்படியே விட்டுறக்கூடாது. இதை வந்து இங்கே டிவைடில் இருக்குது, அதனால் இது எல்லாத்தையும் டிவைட் இருக்குது, மல்டிபிள் அண்ட் டிவைட் பண்ணி ஈக்குவல் பண்ணி அதுக்கப்புறம் ஈக்குவல்ட்டுக்கு அந்தாண்ட கொண்டு போய் கேன்சல் பண்ணணும். அப்போ இங்கே வந்து மல்டிபிள் அண்ட் டிவைட் பண்ணணும். இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதால். அப்போ three x square divide three minus five x divide three plus four into three divide three. ரெண்டு டேர்ம்லேயும் த்ரீ இல்லை டிவைடில், அதனால் மல்டிபிள் அண்ட் டிவைட் பண்ணியாச்சு. இப்போது காமனாக த்ரீ இருக்குது எல்லாத்துலேயும், அதை வெளியே எடுத்துக்கலாம். வெளியே எடுத்து இது ரெண்டுத்தையும் பெருக்குனா மொயினாங்க பன்னெண்டு divide three equal to zero. இந்த டிவைட் த்ரீ ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட போனால் ஜீரோ ஆகிடும். அப்போ remaining three x square minus five x plus twelve equal to zero. இது மல் டிவைடில் இருக்குது, ஈக்குவல் டு தானே மல்டிபிள் பண்ணோம், பெருக்கும் போது ஜீரோட பெருக்குனா ஜீரோ ஆகிடும். அதனால் அது ஜீரோ ஆயிடுச்சு. இதுதான் ஆன்சர்.
அடுத்தது ஃபஸ்ட்லேயே தேர்ட் சம்மு. மூலங்களின் கூடுதல் என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் த்ரீ டிவைட் டூ. மூலங்களின் பெருக்கல் பலன் என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் ஒன்று. ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணணும். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூடுதல் இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் மூலங்களின் பெருக்கல் பலன் ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ மூலங்களின் கூடுதல் என்னன்னு சொல்லி எழுதிக்கலாம். மைனஸ், ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸ் இருக்குது ஆன்சர் கொடுத்துருக்கிறதுல. அப்போ minus into minus plus three divide two x minus இங்கே மூலங்களின் பெருக்கல் பலன் ஒன்று, அதனால் மைனஸ் ஒன்று. இப்போ இங்கே வந்து டிவைடில் டூ இருக்குது. அப்போ மல்டிபிள் அண்ட் டிவைட் பண்ணணும் டூவால். Two x square divide two plus three x divide two minus two into two into one divide two equal to zero. இப்போ வந்து இப்போ காமனாக எல்லாத்துலேயும் ரெசிப்ரோக்கலில் டூ இருக்குது. அதனால் எல்லாத்துலேயும் காமனாக இருக்கிறதெல்லாம் எடுத்து எழுதிக்கிறோம். Divide two equal to zero. இந்த டூ வந்து மல்டிபிளில் போனால் ஜீரோ ஆகிடும் ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட. அப்போ remaining two x square plus three x minus two equal to zero. இதுதான் இந்த கொஷினுக்கான ஆன்சர்.